சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி இனி வரக்கூடிய அடுத்த ஓராண்டு காலகட்டங்கள் சிம்ம ராசிக்கு ஒரு லாப குருவாக இருக்க போகிறது. மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரிஷபடத்திலிருந்து பதினோராம் இடம் சொல்லக்கூடிய மிதுன வீட்டிற்கு பெயர்ச்சி. இந்த மிதுன வீடு வந்து சிம்ம ராசிக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய லாப வீடு. அதே சமயம் குரு வந்து ஐந்து மற்றும் எட்டுக்கூடிய கிரகம். தேர்ட்டி பெர்சன்டேஜ் எட்டுக்கூடிய கிரகமும் செவன்டி பெர்சன்டேஜ் ஐந்து கூடிய கிரகமாகவும் உங்களுக்கு இந்த முறை வேலை செய்யும். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசி நபர்களுக்கு தான் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கும் மற்ற ராசிகளை விட. காரணம் என்னன்னா, அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சு, இது ஒரு பக்கம். அடுத்ததாக குரு பெயர்ச்சி நடந்த ஒரு சில நாள்லேயே, ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. அப்போ கேது ராகுக்கு அடுத்தபடியான ஒரு இருள் கிரகமான கேது ஜென்ம ராசியில் வரப்போகுது, ஒரு பாவ கிரகம். ஸோ ராகு கேதுக்கள் பாவ கிரகமாக தான் பாவிக்கப்பட்டிருக்குது. ராகுக்கு அடுத்தபடியான ஒரு பாவ கிரகம் பாவி, அப்பேற்பட்ட கிரகமான கேது ஜென்ம ராசியில் ஒரு பக்கம் அஷ்டமச்சனி, ஒரு பக்கம் ஜென்ம கேது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு. ஸோ இந்த பாவ கிரகத்துடைய தாக்குதலுக்கு மத்தியில் சிம்மராசி நபர்கள் இருக்க போறீங்க. அப்போது ஒட்டுமொத்த பாவ கிரகமும் ஒரு தாக்குதலை நடத்தும் பொழுது சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள், எந்த ராசி அதிகமாக பாதிக்குதோ அது சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் ஒரு வளர்ச்சி இல்லாமல், செழிப்பு இல்லாமல் ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதுலேயும் சிம்ம ராசி நபர்கள் எப்பேற்பட்ட நபர்கள்னா, தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையும், அதே சமயம் தான் நினைச்ச விஷயங்களை ஒரு எப்படியா இருந்தால் ஓரளவுக்கு ஒரு லட்சிய வெற்றியோட நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண அலைகளை கொண்ட ஒரு ராசி நபர்கள். அப்போ இவர்களை பொறுத்தவரை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் முடங்கிட்டாங்க, தோத்துட்டாங்க, இல்லை இவங்களை யாராச்சும் ஏமாற்றிட்டாங்க, இல்லை இவங்களா போய் ஏமாந்துட்டாங்க, தெரியாத விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க, தன்னுடைய பவர் சக்தியெல்லாம் போயிடுச்சு, தன்னுடைய ஆளுமை போயிடுச்சு, இப்படிலாம் ஒரு கான்செப்டில் வந்துட்டாங்கன்னா மனசு உடஞ்சிருவாங்க. இவங்களுக்கு பணம் காசு முக்கியம் இல்லை. சிம்மராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் பணம் காசு பொருள் இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான்.
நம்ம சொல்லி ஒரு வேலை நடக்கலை, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, ஒரு தவறாக நம்மளை வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாங்க, தவறான விஷயத்துக்கு நம்மளை உள்ளே கொண்டு விட்டுட்டாங்க, சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்று இப்படிங்கிற மாதிரி நம்மளை மாட்டி விட்டாங்க, நம்ம அப்பாவித்தனமாக இருந்துட்டோம். இந்த மாதிரியான ஒரு லாக்கான விஷயத்துக்கு ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அப்போ பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்ட ராசி இப்படி தான் செய்ய போகுது. அப்போ இது மட்டும் செஞ்சால் அந்த ராசி நபர்கள் வாழ முடியுமா? அவங்களுக்கு டெய்லி ஒரு பஞ்சாயத்து போர்க்களமாக இருக்கும் இல்லையா? இதுக்கு கொஞ்சம் வெயிலில் போகிறவங்களுக்கு ஒரு கொடையை கொடுத்த மாதிரி, இல்லை கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி, கொஞ்சம் பூஸ்டப் கொடுத்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு பெயர்ச்சி. குரு சுபகிரகம், ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம், ராசிநாதன் சூரியனுக்கு நட்பு கிரகம். ஸோ குரு கிட்ட ஓரளவுக்கு பணம், பொருள், ஏதோ ஒரு காப்பாற்றுவதற்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வாரிசுகளை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் அதுதான். உங்களுடைய பரம்பரை விஷயத்தை கடத்துவது அதுதான். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை தரக்கூடிய கிரகம் குரு. இப்போ இந்த குரு பதினொன்றில் வர்றதுனால ஐந்தாம் இடத்து விஷயங்கள் ப்ளஸ் எட்டாம் இடத்து விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அது மிதுன வீடாக இருக்குது, புதனோட வீடாக இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா, புத்திசாலித்தனத்துடன் செயல்படும் பட்சத்தில் இந்த குருவால் சிம்மராசி நபர்கள் இப்போதைக்கு புத்தியை தீட்டக்கூடிய காலகட்டமாக மாறி போச்சு. முன்னாடிலாம் தொட்டதெல்லாம் பொண்ணாக இருந்துச்சு, பார்த்ததெல்லாம் பொண்ணாக இருந்துச்சு, என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் உடனே நடந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை. பல்வேறு விஷயங்களில் நீங்கள் திங்க் பண்ணது ஒன்று, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் லாக் ஆனது வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் அப்படி மாறி மாறி போனதில் இப்போதைக்கு நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்களே இறங்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு ஆள் சப்போர்ட்டு அவுட் ஆகி போச்சு. நேரடியாக களம் இறங்கக்கூடிய அமைப்புகளில் மாறிட்டீங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இந்த குரு பெயர்ச்சியில் புத்தியை தீட்டக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க. ஸோ குரு புத்திசாலித்தனமான கிரகத்தை கொண்ட மிதுன வீட்டில், புதனுடைய வீட்டில் குரு வர்றதுனால புத்தியை தீட்டும் பட்சத்தில் சிம்மராசி நபர்கள் இந்த ஒரு வருட காலகட்டம் தப்பிக்க முடியும். அஷ்டமச்சனி நடந்தாலும் ஜென்ம கேது வந்தாலும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஜென்ம கேதுக்கு ராகு கேது பயிற்சி பலன் இன்னும் வரல நம்ம சேனலில், அடுத்தது வரும். அதில் சில விஷயத்தை பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறேன், இதுதான் பலன்னு. அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாயிடுவீங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு எதிர்கால பிளான் என்ன, இனி குறைஞ்சபட்சம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தில் நமக்கு எது நல்லது நடக்கும் எது கெட்டது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜாதக ரீதியாக.
புரியுதுங்களா? இந்த பதினொன்றில் வர்றது. ஸோ குருவால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு காப்பாற்றுவது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு நடுக்கடலை மாட்டிட்டு இருக்கீங்க, உங்களை யாராச்சும் காப்பாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு என்ன கொடுத்தா காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு குருவால் கிடைக்கும். அப்போது உங்களுக்கு என்ன எதிர்காலம், மாட்டிப்பீங்களா நல்லா இருப்பீங்களா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும், ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய இடத்த குரு பார்க்குது. தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க போகுது துலாமீட்டர். அப்போது உங்கள் இந்த காலகட்டத்துக்கு பிறகு பிறகு இதுக்கு முன்னாடி விட்டுருங்க, இந்த காலகட்டத்துக்கு பிறகு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் பழிக்குமா, நமக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா, அந்த ஹெல்ப் நல்லா இருக்குமா இப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஜாதக ரீதியாக ஃபண்டமெண்டலாக வந்துடணும். உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஜோசியத்தை கொடுத்து உங்களுக்குள்ள குறைகள் எல்லாத்தையும் கேள்வி பதிலாக கேட்டு வாங்கி நீங்கள் தெளிவடைஞ்சிக்கணும். அதை விட்டுட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு போய் படுத்துடக்கூடாது. இப்போ மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதற்கு மேற்பட்டு எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு பலிக்குமா இல்லை தோக்குமா, எடுக்கிற ஸ்டெப்பு கரெக்டாக தப்பா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது. பிள்ளைகளால் வாரிசுகளால் எப்படியும் ஓரளவுக்கு நன்மை இருக்கும். இந்த காலகட்டத்தை உட்பாடு ஒரு நன்மைகள் உண்டு உங்களோட பிள்ளைகள் மூலியமாக அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கலாம். பூர்வீக விஷயங்கள் சற்று சுணக்கமான சூழ்நிலையை சந்திக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய பூர்வீக அமைப்புகளில் லிவிங் இல்லை பூர்வீக அமைப்பை மையப்படுத்தி நீங்கள் ஏதாச்சும் ஒரு இதை ஒரு ஏதோ ஒன்று அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு வரவுகளை அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். பூர்வீக அமைப்புகள் சற்று சுணக்கத்தை சந்திக்கும். அதே சமயம் பிள்ளைகளால் உங்களுக்கு சில நன்மைகள் இருக்கும், வாரிசுகளால் இப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. அடுத்ததாக சிம்மராசி நபர்களுக்கு மிக முக்கியமாக ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை பார்க்க போகுது. திருமண அமைப்புகள்லாம் செட்டாகி வரல. திருமண அமைப்புகள்லாம் இப்போ இதுக்கு முன்னாடி கண்டகச்சனியாக இருந்த சனி திருமண பா பாக்கியத்தையோ திருமண வாய்ப்பையோ கொடுக்கல, இழுபறியாக கொடுத்துடுச்சு, பேச்சுவார்த்தை பண்ணி பாதியிலே நின்று போச்சு. இந்த மாதிரிலாம் திருமண விஷயத்தில் குறைகள் பார்த்த சிம்மராசி நபர்களுக்கு இந்த குரு பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண அமைப்புகள் இதுக்கு மேற்பட்டு நடக்கும். இந்த கட்டாய ஒன்றும் நடக்கலை, போகலை, தள்ளி போச்சு, ரெண்டு மூணு வருஷம் வரேன்னு பார்க்குறேன் செட் ஆகலை. இந்த மாதிரி சிம்மராசி நபர்களுக்கு திருமண விஷயத்தில் குறைகள் இருந்துச்சுன்னா குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். பரிகாரம் பண்ணியிருந்தாலும் சரிதான், பண்ணாவிட்டாலும் சரிதான், குரு பார்வை அந்த இடத்த நிவர்த்தி பண்ணும். இதுதான் விஷயம். அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் ஆனவர்களுக்கு திருமணமானவர்களுக்கு சிம்மராசி நபர்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அவர்களுடைய பேக்ரவுண்டு ஏதாவது சரியில்லாமல் இருந்துச்சுன்னா, அவர்களுடைய பின்புல அமைப்புகள், அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களோட பின்புல அமைப்பு. சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கோம், ஒரு சில நபர்களுக்கு வறுமையாக இருப்பாங்க, சில நபர்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும், ஒரு சில நபர் ஊர் வம்பு உலக வம்பு இழுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க, சில நபர்கள் வேண்டப்படாத ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு வெளிலையும் சொல்லிக்க முடியாமல் முழுங்கவும் முடியாத ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சம் ப்ராப்ளங்கள் சிம்மராசி நபருடைய லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனையை இந்த குரு பார்வையின் மூலியமாக நிவர்த்தி செய்யப்பட போகிறது. அது உங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சதுன்னா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக குரு மொத்தத்தில் பதினொன்றில் வர்றதுனால என்னதான் பெரிய லாபங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, பாவகர மூணு பாவகிரக தாக்குதலுக்கு மத்தியில் ஒரு சுபகிரகம், மூணு கெட்டவர்களுக்கு மத்தியில் ஒரு நல்லவன். அப்போ அந்த நல்லவன்ட்ட வந்து என்ன கிடைக்கும்? வெறும் இந்த பாவகிரகத்தோட தாக்குதல் இல்லாமல் வெறும் குரு பெயர்ச்சி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா நிறையாவே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் குரு கொடுக்க முடியும். ஆனால் மூணு பாவகிரகத்துக்கு மத்தியில் குரு கொடுக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்ட் பர்சன்டேஜ் தான் நம்ம அனுபவித்த மாதிரி இருக்கும் ஒரு ஃபீலிங்ஸ். ஒன்றும் அந்தளவு குரு பெயர்ச்சி ஒன்றும் நன்மை செய்யலை, ஒன்றும் உணர்ற உணர்ற மாதிரி இல்லை, சும்மா சாதாரணமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி தான் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ குரு பெயர்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஜாதக ரீதியாக அணுகிறீங்களோ அது இந்த ஒரு வருட காலகட்டத்துக்கு பலிக்கும். அதர்வைஸு மேற்கொண்டு போய் ஏதாச்சும் பண விஷயத்தில் அஷ்டமச்சனி வருது, குரு பதினொன்றில் வருது, ஏதாச்சும் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் பண வருவாய், பண சேமிப்பு, பொருளை ஒரு ஒரு விஷயத்தை விற்று ஒரு பணத்தை வாங்குறீங்க, சேவிங்ஸ் பண்ணி ஒரு பணத்தை வச்சுருக்கீங்க, ஒரு வட்டி பணம்லாம் கிடைக்கிது, ஒரு ஏதோ சம் பொருள் பணம் இது மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்கனாக்கா அதை போய் இதுக்கு மேற்பட்டு தெரியாத விஷயத்தில் கொடுத்து லாக்காகி ஏமாற வேண்டாம். ஏன்னா லாபக்கூறு ஏதாச்சும் ஒன்று கண்ணில் காட்டும். ஒரு ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கலாம், ஒரு லாபத்தை காட்டும், எடுத்துகிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். ரெண்டாவது விருப்பம் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க, இவ்வளவுதான். புரியுதுங்களா? ஒரு இடத்துல போய் மாட்டிட்டீங்க, ஒரு இது கிடைக்கிது, வந்துட்டீங்கன்னா வந்து வந்தது தான். ரெண்டாவது விருப்பம் இன்னொரு திருப்பம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு போய் போனீங்கன்னா இருக்கிறதும் போயிடும். இதுதான் உங்களுக்கான ஒரு தெளிவான ஒரு பலன். புரிஞ்சு நடந்துங்க குரு பெயர்ச்சியில்.